இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக நான்கு சிறார்களால் சரமாரியாக தாக்கப்பட்ட வடமாநில இளைஞர் சிகிச்சைக்கு முன்பே சொந்த ஊருக்கு சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவருக்கு உதவுவதில் காவல்துறை அலட்சியத்துடன் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கோம். இதுதான் கேஸுடைய
திருத்தணி ரயில் நிலையம் அருகே Odisha வை சேர்ந்த Suraj என்கிற இளைஞரை நான்கு சிறார்கள் பட்டாக்கத்தியுடன் சரமாரியாக தாக்கியதோடு அதனை வீடியோ எடுத்து ரீல்ஸாக பதிவிட்டது தமிழ்நாட்டையே அதிர வைத்தது. நான்கு சிறார்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் அதில் மூன்று பேர் கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் பெற்றோருடன் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தெரிவித்துள்ளார். மனிதாபிமானமற்ற முறையில் சரமாரியாக தாக்குதல் நடத்திய நால்வரில் ஒருவரை மட்டும் பெற்றோருடன் அனுப்பி வைத்தது ஏன் என்றும் சம்பந்தப்பட்ட நான்கு பேருக்கும் கடும் தண்டனை வழங்க வேண்டும் எனவும் சமூக ஊடகங்களில் குரல்கள் வலுத்துள்ளன. அதே நேரம் பாதிக்கப்பட்ட Odisha இளைஞர் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குணமாவதற்கு முன்பே சொந்த ஊருக்கு திரும்பியது அவரது தனிப்பட்ட முடிவு என விளக்கம் அளித்த அஸ்ரா கர்க் மருத்துவமனையில் கடிதம் எழுதி கொடுத்துவிட்ட பிறகு அவர் ஊர் திரும்பியதாகவும் கூறியுள்ளார்.
இதுதான் இந்த கேஸுடைய சம்மரி இப்படி தான் நடந்திருக்கு. இதுதான் கேஸுடைய பேசிக். ஒரு டக்குன்னு சாம்பிள் கொடுத்துருக்கோம்.
ஆனால் உயர் சிகிச்சைக்காக திருவள்ளூரிலிருந்து சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு Suraj அனுப்பப்பட்ட போது காவல்துறையினர் யாரும் துணைக்கு செல்லவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழ்நாட்டை நம்பி வந்த வடமாநில இளைஞர் தாக்குதலுக்கு இரையானதோடு அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் ஊருக்கு அனுப்பி வைத்தது குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கு முறையான உதவிகள் செய்து தரப்பட்டதாக தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது.
யாருமே பர்டிகுலர் ஏரியா வேலை பார்க்கறதுக்காகவோ இல்லை கெஸ்ட் ஒர்க்.